Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, எஸ்ஐக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் இன்று ஓபன் ஆயிடுச்சு, ஜூன் ஒன்றாம் தேதி. இன்றிலிருந்து ஜூன் முப்பது வரை அப்ளிகேஷனுக்கான அப்ளிகேஷன் டேட் ஸ்டார்ட் ஆயிட்டு விண்டோ ஓப்பன்ல தான் இருக்க போது நீங்க அப்ளை பண்ணலாம் தாராளமா. தயவு செஞ்சு யாரும் இன்னைக்கே போயிட்டு அப்ளை பண்ணி முடிச்சிடணும். ஏன்னா ஃபர்ஸ்ட்ல அப்ளை பண்ணாதான் செலக்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு ரியூ ரியூமர் எல்லாம் நம்பிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஆக்சுவலாக ஒரு சின்ன தப்பு பண்ணாலுமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ல வெளியே தள்ளுவதற்கான ஆபத்துகளும் இதுல நிறைஞ்சிருக்கு. ஸோ அதெல்லாம் மனசுல வச்சுட்டு இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் சொல்றேன். புதுசாக அப்ளை பண்றவங்களுக்கும் சரி, ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கும் சரி, என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். அவர்கள் எல்லாம் தயவு செஞ்சு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணுங்க. ஒரு சின்ன டவுட்டா இருந்தாலுமே கேட்டுட்டு அப்ளை பண்ணுங்க. தயவு செஞ்சு நீங்க பார்த்துட்டு அப்ளை பண்ணீங்கன்னா அதை தவறுல தான் போய் முடியும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாருக்குமே ஆல் the best. நீங்க அப்ளை பண்ணீங்க, இன்னிலேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்றீங்க, நல்லபடியா பொறுமையா பண்ணுங்க. எக்ஸாம்ஸுமே நல்லபடியா பண்ணுங்க. நானுமே இப்போ வந்து ஒரு அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கான ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் தான் விளக்கத்தோட சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி எங்களுடைய அகாடமியில வந்து பாத்தீங்கன்னா தடம் two point O test batch வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. நாளையில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ வேகமா ரிவிஷன் பண்ணணும், நான் படிச்சதுல வேகமா ரிவிஷன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னவங்க அந்த டெஸ்ட்டுடைய கம்ப்ரைஸ் கம்ப்ரைஸ் பண்ணி ஏற்கனவே போன தடம் ஒன் பாயிண்ட் ஒன் அதோட டெஸ்ட்லாம் கம்ப்ரைஸ் பண்ணி தான் அந்த டெஸ்ட் கொடுத்துருக்கோம். இதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய். டெஸ்ட்டுக்கான பர்ச்சேஸ் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஷெடியூலையும் நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கையும் வந்து கிளிக் பண்ணி நீங்க அதில் ஜாயின் பண்றதா இருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம அதுக்கான இது போலாமா? சரி, ஓகே. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே T N U S R B website page open ஆன உடனே உனக்கு தெளிவா கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல ஆன்லைன் அப்ளிகேஷன், ஓகேவா? ஆன்லைன் அப்ளிகேஷன் சொல்லிட்டு நியூவா பிளிங்க் ஆகுது. ஸோ இந்த பிளிங்க் ஆகிற இதை வந்து கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்து உனக்கு ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி விண்டோ ஓப்பன் ஆகும்பொழுது போன முறையே நான் எஸ்ஐ எக்ஸாம் எழுதியிருக்கேன், என்கிட்ட அதற்கான யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் இருக்குன்றவங்க இந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டில் சாரி இந்த இடத்துல இருக்கக்கூடிய யூசர் ஐடி பாஸ்வேர்ட்ல கொடுத்து என்ன பண்ணலாம், உள்ள போயிட்டு அப்ளை பண்ணலாம். இல்ல நான் இப்பதான் புதுசா வரேன்றவங்க இந்த கிரியேட் நியூ யூசர்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி என்ன பண்ணுங்க, அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்ப புதுசா போறவங்க இந்த கிரியேட் நியூ யூசர் ஐடி இதை கிரியேட் பண்ணணும். ஏற்கனவே பண்ணியிருக்கவங்க, that means S I exam ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கவங்க அவங்களோட யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுங்க. ஸோ அது கண்டிப்பா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இல்ல கிரியேட் நியூ யூசர் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணணும்ன்றதை சொல்றேன் பாருங்க. கிரியேட் நியூ யூசர் கொடுத்தோடனே இந்த மாதிரி பேஜ் உனக்கு ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த பேஜ்ல சில டீடைல்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதோட கடைசி இடம், அந்த பேஜினுடைய கடைசி இடத்துக்கு போனீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க டிக்ளரேஷன் இருக்கும் ஒரு வார்த்தை. இந்த இடத்துல என்ன இருக்கும், சாரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா டிக்ளரேஷன் ஒரு வார்த்தை இருக்கும் கீழே. அந்த டிக்ளரேஷன் வார்த்தைக்கு பக்கத்துல ஒரு செக் பாக்ஸ் இருக்கும்மா, அதை தயவு செஞ்சு என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா கிளிக் பண்ணிடுங்க. ஓகேவா? சோ அந்த டிக்ளரேஷன் பக்கத்துல இருக்கக்கூடிய செக் பாக்ஸை தயவு செஞ்சு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுங்க. ஏன்னா அது எல்லாத்தையுமே நான் படிச்சு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதுக்காக தான். ஸோ அதெல்லாம் படிச்சு புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். தயவு செஞ்சு இந்த பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல என் நம்பர் மட்டும் எரேஸ் பண்ணிடுறேன்.
ஓகேவா? ஸோ என் நம்பர் எரேஸ் பண்ணிட்டேன். ஓகே, இது வந்து நான் ஜஸ்ட் என் நம்பர்ஸ் வச்சு வந்து என்ன பண்ணிருக்கேன், இது கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆனோடனே ஃபர்ஸ்ட் இது ரெண்டு மட்டும் தான் உனக்கு தெரியுமே. உன்னுடைய ஃபோன் நம்பரும் உன்னுடைய மெயில் ஐடியும். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த இடத்துல உன்னுடைய மெயில் ஐடி கொடுத்துருங்க. ரெண்டாவதா இருக்கக்கூடிய இந்த இடத்துல உன்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. ஸோ இது ரெண்டுமே கொடுத்துட்ட உடனே ஓடிபி சென்ட் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ ஓடிபி சென்ட் பண்ண உடனே உன்னுடைய மெயிலுக்கும் உன்னுடைய ஃபோன் நம்பருக்கும் ஓடிபி வரும் T N U S R B இருந்து. ஸோ அதை நீங்க இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணீங்கன்னா email O T P verification successfully, mobile O T P verification done சக்சஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஸோ நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மெயில் ஐடி கொடுக்கணும். மெயில் ஐடி கொடுத்தோடனே ஓடிபி சென்ட் பண்ணணும். ஓடிபி வந்தோடனே அந்த ஓடிபி கொடுத்தோடனே O T P verification successfully. Next mobile number கொடுக்கணும். மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வெரிஃபிகேஷன் சக்சஸ்ஃபுல்லி. இது முடிச்சதுக்கு அப்புறமா இதை கீழே இருக்கிறதெல்லாம் ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடி வரையும் கீழே இருக்கிறது தெரியாது. அது அதுக்கு அந்த ரெண்டு ஓடிபியும் வெரிஃபை ஆனோடனே இந்த கீழே இருக்கிற நேம் இதெல்லாம் வருமே. ஸோ இந்த இடத்துல உன்னுடைய பேர் கொடுத்துக்கோ. ஓகேவா? உன்னுடைய இனிஷியலை இந்த இடத்துல கொடுத்துக்கோ. சார் எனக்கு டபுள் நேம் வருது. இப்போ எனக்கே பாத்தீங்கன்னா ஹரிஷ் குமார் இப்படி ரெண்டு வருதுன்னா ஹரிஷ் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு குமார் இப்படி பண்ணுவேன். இல்ல எனக்கு ஸ்பேஸ் இல்லைன்னா ஒன்னாவே போட்டுருங்க. ஸோ ஹரிஷ் குமார் இந்த இடத்துல என்னுடைய இனிஷியலை டைப் பண்ணிடுவேன். இந்த இடத்துல என்னுடைய நேஷனாலிட்டி, நான் என்ன இது இந்தியனா இல்ல அதர்ஸ் யாரு அப்படின்றத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம் உன்னுடைய பாஸ்வேர்டை உருவாக்க சொல்லும். இப்பதான் ஒரிஜினலா உன்னுடைய பாஸ்வேர்டை நீ உருவாக்க போற. பாஸ்வேர்டை உருவாக்குறது எத்தனை லெட்டர் இருக்கணும்னு பாத்தீங்கன்னா எட்டு லெட்டர் இருக்கணும். பாஸ்வேர்டு எத்தனை லெட்டர் இருக்கணும்? எட்டு லெட்டர் இருக்கணும். அந்த எட்டு லெட்டர்ல கண்டிப்பா நம்பர் இருக்கணும், ஏபிசிடி இருக்கணும். சிம்பிள் வேண்டாமா? நம்பரும் ஏபிசிடி மட்டும் தான் இருக்கணும். அதுல எதனா ஒன்னாவது கேபிட்டல்ல கொடுக்கணும். இப்ப என் பேர் நான் அஸ்வின் கொடுக்குறேன்னா ஏ வந்து கேபிட்டல்ல கொடுத்துருவேன். மத்ததெல்லாம் என்ன பண்ண போறேன்? ஸ்மால்ல கொடுத்துருவேன். ஜீரோ செவன் இப்படின்னு நான் என்னுடைய டேட் டே ஆஃப் பர்த் இது நம்பர் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு தான் இருக்கு. அப்ப எக்ஸ்ட்ரா நான் எதனா சேர்க்கணும்னா எதனா எதனா ஒரு லெட்டர் திருப்பி நான் என்ன பண்ணணும்? சேர்த்து தான் ஆகணும். அப்ப அஸ்வின் ஜீரோ செவன் ஹெச் இந்த மாதிரி எதனா ஒண்ணு கொடுத்துக்குப்பேன். எதனா ஒண்ணு கொடுத்துப்பேன். அப்ப பாஸ்வேர்டை கொடுக்கும்போது கண்டிப்பா லெட்டரும் நம்பரும் தான் யூஸ் பண்ணணும். அந்த லெட்டர்ல ஏதாச்சும் ஒண்ணுத்தையாவது நீ என்ன பண்ணணும்? கேபிட்டல் லெட்டர் கொடுக்கணும். மத்ததெல்லாம் நீ ஸ்மால்ல கொடுத்தா கூட ஓகே. ஸோ இது முடிஞ்ச உடனே அடுத்தது இந்த விண்டோ ஓபன் ஆகும் உனக்கு. கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட் கொடுத்த உடனே என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உனக்கு வந்து கடவுச்சொல்லை உருவாக்கிட்ட உடனே இந்த இடத்துல ஒரு கேப்டச்சா கோடு உருவாகும். அந்த கேப்டச்சா கோடை இந்த இடத்துல டைப் பண்ணிட்டு டைப் பண்ணிட்டு சப்மிட் நீ கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்கா உன்னுடைய அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிட்டு அடுத்த விண்டோ ஓபன் ஆயிடும். அதாவது உன்னுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து சக்சஸ்ஃபுல், உன்னுடைய யூஎஸ்ஆர்பி ஐடி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துரும். இந்த இடத்துல press click here, please click here to login அப்படின்னு வரும். அப்ப இந்த ஐடியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உனக்குமே வந்துடும் மெயில்ல. ஸோ மெயிலோ இல்லை ஃபோன் நம்பர்லயோ இந்த ஐடி வந்துடும். இது வந்த உடனே திருப்பி இங்க லாகின் பண்ண கிளிக் பண்ணுங்க. இப்போ நீ பாஸ்வேர்டு உருவாக்கியிருக்க, அந்த பாஸ்வேர்டை மறக்காத, எழுதி வச்சுக்கோ. அந்த பாஸ்வேர்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா யூஎஸ்ஆர்பி ஐடி இதை கிளிக் பண்ணிட்டு எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இதை கிளிக் பண்ணி லாகின் ஆனோடனே மறுபடியும் உனக்கு அந்த ஒரிஜினல் விண்டோ பழசு காமிச்சல்ல, பழசு இதோ இந்த போட்டோ, இது மறுபடியும் உனக்கு ஓபன் ஆகும். இப்போ உன்னுடைய யூஎஸ்ஆர்பி ஐடி போர்டு கொடுத்துச்சா, அதை இந்த இடத்துல ஃபில் பண்ணிடுங்க. நீ ஒரு பாஸ்வேர்டு கொடுத்தியா, அந்த பாஸ்வேர்டு இங்க கிளிக் பண்ணிட்டு லாகின் ஆகும். புரியுதாமா? இதுதான் புதுசா வரவங்களுக்கு. ஏற்கனவே வந்தவங்க டைரக்டா அதை கொடுக்க போறீங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே இது காமன். அப்போ இதுக்கு மேல சொல்ல போற ப்ரொசீஜர் எல்லாருக்குமே ஒண்ணு. நீ பாஸ்வேர்ட்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் உனக்கு இந்த மாதிரி திருப்பி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். அந்த பேஜோட கடைசியில டிக்ளரேஷன் அப்படின்னு நீங்க ஒரு இடம் இருக்கும். இதை போயிட்டு என்ன பண்ண போறீங்க, இந்த இடத்துல போயிட்டு டிக் மட்டும் பண்ண போறீங்க. ஓகேவாமா? இந்த இடத்துல வந்து டிக்ளரேஷனுக்கு நேரா என்ன பண்ண போறீங்க, டிக் மட்டும் பண்ண போறீங்க. இந்த இடத்துல தயவு செஞ்சு டிக் பண்ணிடுங்க. புரியுதா? டிக் பண்ணிட்டு உன்னுடைய ஆன்லைன் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. அதுக்கப்புறமா தான் உன்னுடைய பேசிக் டீடைல்ஸே கேட்க ஆரம்பிக்கும். புரியுதாமா? சோ கண்டினியூ. இந்த பாருங்க, டிக் பண்ணிட்டேன். டிக் பண்ணிட்டு என்ன கண்டினியூ கொடுத்தா உன்னுடைய பேசிக்கான டீடைல்ஸை கேட்க ஆரம்பிக்கும். ஸோ ஆல்ரெடி என் பேர் கொடுத்துட்டதுனால அது டிஃபால்ட்டா சேவ் ஆயிட்டு இருக்கும். இப்போ செலக்ட் கெசட் லிஸ்ட் இந்த இடத்துல கேட்டிருப்பாங்க. செலக்ட் கெசட் லிஸ்ட் அப்படின்னா உன் பேரை நீ எங்கன்னா மாத்திருக்கியா? டென்த்துக்கு அப்புறமா உன் பேரை எப்பனா நீ மாத்தனையா? ஆமா சார், டென்த் வரையும் என் பேர் ஹரிஷ் இருந்துச்சு, அதுக்கப்புறமா நான் அஸ்வின் மாத்தினேன் அப்படின்னா மாத்தி இருக்க அப்படின்னா கெசட்ல போட்டிருக்கியா? கெசட்னா கோர்ட்ல ஒரு இது அப்பீல் பண்ணி என் பேரை மாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குற சர்டிபிகேட். அப்படி மாத்தி இருந்தா இங்க எஸ் கொடு, மாத்தலைன்னா நோ கொடு. டென்த் ஷீட்ல இருக்கிற மார்க்கே எனக்கு ஓகே. அடுத்தது வந்து குடியுரிமை இந்தியன்றது வந்துடும். பிறந்த தேதி, date of birth. Date of birth இங்க கேலண்டர் கொடுத்துருக்காங்க பாரு, அந்த கேலண்டரை கிளிக் பண்ணி இயர், மந்த், டேட் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிக்குமா. அடுத்தது முடிச்சதுக்கு அப்புறமா ஜெண்டர் கேட்கும். ஜெண்டர் ஆனா பெண்ணா மூன்றாம் பாலினத்தவரான்னு கேட்கும். சோ இந்த இடத்துல ஜெண்டர் கொடுத்துரு. அடுத்தது மேரிட்டல் ஸ்டேட்டஸ், கல்யாணம் ஆயிருக்கா கல்யாணம் ஆகலையா அது கேட்கும், அதை கொடுத்துரு. அடுத்தது ஐடென்டிபிகேஷன் மார்க், மச்ச அடையாளங்கள், உருவ அடையாளங்கள் எங்கன்னா அடிபட்டிருக்கா, மச்சம்னா மோல் இருக்குன்னு கொடுமா, அடினா ஸ்கேர். ஓகேவா? இந்த மாதிரி கொடு. ஓகேவா? எனக்கு வந்து மச்சம் இருக்கு சார், எனக்கு இந்த மாதிரி வலது கையில மச்சம் இருக்குன்னா a mole on right hand, இல்ல எனக்கு வலது கையில தழும்பு இருக்குன்னா a scar on right hand அப்படின்ற மாதிரி கொடு. சோ அந்த மாதிரி ரெண்டு அடையாளங்கள் நீங்க கொடுக்கணும். இது உன்னுடைய டென்த் டிசிலே இருக்கும். சோ டிசில கொடுத்துருப்பாங்க, அதை கூட நீ கொடுத்து என்ன பண்ணலாம், ஐடென்டிஃபிகேஷனுக்கு கொடுத்துக்கலாம். அடுத்து அப்பா பேர், அப்பாவோட இனிஷியல், அம்மா பேர், அம்மாவோட இனிஷியல் கொடுத்துருவீங்க. அதுக்கு அடுத்தது மெயில், இங்கே மறந்துட்டேன்னா. அடுத்தது மெயில் இருக்கும், மெயிலுக்கு அடுத்தது மொபைல் நம்பர் இருக்கும், மொபைல் நம்பருக்கு அடுத்தது என்ன, உன்னுடைய ரிலீஜியன். ஏன்னா மெயிலும் மொபைல் நம்பரும் ஆல்ரெடி கொடுத்துட்டு டிஃபால்ட்டா இருக்கும். உன்னுடைய ரிலீஜியன் என்ன ரிலீஜியன், ஹிந்துவா முஸ்லீமா அப்படின்னு கேட்கும். அதுக்கப்புறமா கம்யூனிட்டி சர்டிபிகேட், தமிழக அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட கம்யூனிட்டி சர்டிபிகேட் வச்சிருக்கேன்னா நோனா நோ, அது வந்து ஜெனரல் கேண்டிடேட்டுக்கு ஓசி வராங்க பாரு அவங்களுக்கு, அவங்க நோன்னு கொடுத்துட்டு ப்ரொசீட் பண்ணிட்டு போயிடலாம். யாராவது பிசி, பிசிஎம், முஸ்லீம் இந்த மாதிரிலாம் இருக்கீங்க, எம்பிசி இருக்கீங்கன்னா எஸ் கொடுத்துட்டு ஜாதி சான்றிதழ் யார் வழங்கினாங்க, எந்த தேதியில வழங்கினாங்க அப்படின்றதெல்லாம் என்ன பண்ணுங்க, மறக்காம மென்ஷன் பண்ணிடுங்க.
ஸோ இதுக்கு அடுத்தது உன்னுடைய அட்ரஸை கேட்கும். அட்ரஸை கேட்ட உடனே உன்னுடைய அட்ரஸை இந்த இடத்துல தெளிவா கொடுத்துரு, நீ எங்க இருந்து வர, என்ன பண்ற அப்படின்றதுலாம். அடுத்தது எந்த யூனியன் பிரதேசம் அல்லது எந்த மாநிலத்தை சேர்ந்தவர், எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னு அப்ளை பண்ணலாம். ஆனா தமிழ்நாடு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, தமிழ் தெரிஞ்சிருக்கணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப மாநிலம் வந்து தமிழ்நாடா, தமிழ்நாட்டில இருந்து வேற ஏதாவது மாநிலமா அப்படின்றத கிளிக் பண்ணு. அடுத்தது தமிழ்நாடா இருந்தா என்ன டிஸ்ட்ரிக்ட், மாவட்டம் அல்லது நகரம். ஸோ வேலூரா இருந்தா வேலூர் என்னன்னு. அடுத்தது பின்கோடு, பின்கோடு சிக்ஸ் த்ரீ டூ என்ன வருதோ அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணி முடிச்சுட்டு next police station in whose jurisdiction your residence falls, தாங்கள் வசிப்பிட எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையம் இது. அப்போ நீ இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எது உன்னை லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் கவர் பண்ணுதுன்னு கேட்பாங்க. அது மறக்காம கூடி, ஏன்னா இதுதான் ஃபைனலா உனக்கு வெரிஃபிகேஷன் கால் வரும். ஓகேவா? சோ அது அடுத்தது சேம் இதை வந்து இடத்துல இருக்குல்ல, இதை டிக் மார்க் கொடுத்துருமா, ஏன்னா இதே அட்ரஸ் அப்படியே என்ன ஆயிடும், கீழே பேஸ்ட் ஆயிடும். ஓகேவா? இதே அட்ரஸ் வந்து கடைசியில பேஸ்ட் ஆயிடும். அதுக்கு அடுத்தது என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கவனிச்சுக்கோ, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஸ்போர்ட்ஸும் எஜுகேஷனையும் தவிர உங்ககிட்ட வேற எதனா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சுன்னா அதை இங்க மென்ஷன் பண்ணு. அதாவது ஸ்போர்ட்ஸ் தவிர, ஸ்போர்ட்ஸும் இருக்கக்கூடாது, எஜுகேஷனும் இருக்கக்கூடாது. இதை தவிர உனக்கு எதனா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ரீடிங், டான்ஸ் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல மென்ஷன் பண்ணு. அப்படி எதுவுமே இல்லைன்னா நில்லுன்னு மென்ஷன் பண்ணிடு. புரியுதா? ஆனா அந்த இடத்துல எதனா ஒண்ணு கொடுக்கணும், எதனா இருந்தா கொடு, இல்லைன்னா நில்லுன்னு கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு மேண்டேட்டரி ஃபீல்டு. அதுக்கு அடுத்தது என்னன்னா உனக்கு வந்து ஸ்கவுட், ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கவுட்ல இருந்தீங்களா, எதனா விருது வாங்கியிருக்கீங்களா, அது எஸ்னா எஸ், இல்லைன்னா நோனா நோ, நோனா நோ. ஓகேவா? அடுத்தது preferred district for written examination, எங்க நீ வந்து ரிட்டன் எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்படுற எந்த டிஸ்ட்ரிக்ட்ல, அதை தெளிவா கொடுத்துருமா. உனக்கு நியர்பைல இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கூட, ஏன்னா எக்ஸாம் சென்டருக்கு காலையில பத பத போடலாம் ஓடப்படாது, அதனால அதை கூட. அடுத்தது இந்த இடத்துல ரொம்ப தெளிவா கேட்டிருக்காங்க இந்த முறை, not only preferred districts மட்டும் கேட்கல, இந்த இடத்துல ப்ரெஃபரேஷன் ஆஃப் டிபார்ட்மெண்ட் கேட்டிருக்காங்க. சோ நான் சொன்னேன்ல எஸ்ஐல இந்த முறை ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுமே சேர்ந்திருக்கு. அப்ப எஸ்ஐல நீ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ண போறியா ஃபர்ஸ்ட், இல்ல ஃபயர் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ண போறியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ரெஃபரன்ஸ் ஆர்டரை பொறுத்து தான் உனக்கு ஜாப் அலோகேஷன் கிடைக்கும். அப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அறுநூத்தி இருபத்தி ஒரு வேகன்சி இருக்கு, ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல நூத்தி இருபத்தி ஆறு வேகன்சி சம்திங் இருக்கு. சோ இது ரெண்டு நூத்தி இருபத்தி ஒன்பது கரெக்ட், நூத்தி இருபத்தி ஒன்பது வேகன்சி இருக்கு. இது ரெண்டுத்துல எதை சூஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஆர்டர் அப்படின்றத முடிவு பண்ணு. இந்த இடத்துல நீ கொடுக்கறது தான் ரொம்ப முக்கியம். சோ இந்த இடத்துல கொடுத்துட்டு ஃபயர் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா என்ன கொடுக்கலாம், போலீஸ் கொடுக்கலாம். சோ எதை கொடுக்குறியோ அதை எடுத்து கரெக்டா கொடுமா. ஓகேவா? சோ அடுத்தது சேவ் அண்ட் கண்டினியூ. இதெல்லாம் கருத்து முடிச்சிட்டோன்னே என்ன பண்ணுங்க, சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. அதற்கு அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இடம் இருக்கு பாருங்க. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய எஜுகேஷனல் டீடைல்ஸை பத்தி கிளிக் பண்றது. ஸோ நீ எந்த எஜுகேஷன் வச்சிருக்க, நீ பிஜி முடிச்சிருந்தா பிஜி, யூஜி முடிச்சிருந்தா யூஜி. நான் அண்டர் கிராஜுவேட்னா யூஜி கிளிக் பண்ணு. இல்ல நான் போஸ்ட் கிராஜுவேட், நான் எம்பி எம்இ அந்த மாதிரிலாம் படிச்சிருக்கேன், எம்எஸ்சி எல்லாம் படிச்சிருக்கேன் அப்படின்னா என்ன கிளிக் பண்றீங்க, போஸ்ட் கிராஜுவேட் வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ அண்டர் கிராஜுவேட்னா அண்டர் கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட்னா போஸ்ட் கிராஜுவேட் குறிச்சிட்டு நெக்ஸ்ட் உன்னுடைய டென்த் மார்க் நீ இதை வந்து கிளிக் பண்ண உடனே உனக்கு இங்க எக்ஸ்ட்ராலாம் ஆட் ஆயிடும். அதாவது டிகிரி இல்ல, டிப்ளமா டிகிரி இல்ல. ஸோ டென்த்து டென்த்தில் உன்னுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், எந்த ஸ்கூல் படிச்ச, அதுக்கு அடுத்தது வந்து எப்போ வந்து நீ தேர்ச்சி பெற்ற, எப்போ நீ ஸ்கூலை விட்டு உனக்கு மார்க் மார்க் ஷீட் கொடுத்து வெளியேற்றினாங்க, அடுத்தது நீ எந்த போர்டில் படிச்ச, அடுத்தது வந்து இந்த இடத்துல நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட்ஸ் இருக்கும், அதை மட்டும் கவனிங்க. ஒன்னுன்னு போட்டுறாத, ஒன்னுன்னு போட்டா ஒரு அட்டம்ப்ட் வச்சேன்னு கணக்கு. நீ எழுதின உடனே பாஸ் ஆயிருந்தா இந்த இடத்துல ஜீரோன்னு தான் கொடுக்கணும். ஓகேவா? ஜீரோன்னு இருக்கும், ஜீரோன்னு தான் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட்லேயே நீ எழுதி கிளியர் பண்ணியிருந்தா, இல்ல சார் நான் ஃபர்ஸ்ட் எழுதும் போது ஒரு சப்ஜெக்ட் வச்சுட்டேன், அரிய அட்டம்ப்ட் வச்சுட்டேன், அந்த அட்டம்ப்ட் இதுதான் கிளியர் பண்ணனா ஒன் அப்ப கொடுத்துக்கோ. புரியுதா? ஒன்னு நீ அந்த இடத்துல கொடுத்தனா, அதாவது ஒரு முறையிலே எழுதி பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்றதுனால ஒன்னு கொடுக்க கூடாது. ஒரு முறையிலே எழுதி பாஸ் பண்ணியிருந்தா அங்க என்னதான் கொடுத்துருக்கணும், ஜீரோ தான் கொடுக்கணும். அதை தெளிவா ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்து டுவெல்த் இருந்தா டுவெல்த் டீடைல்ஸ், அதுக்கு அடுத்தது டிப்ளமா படிச்சிருந்தா டிப்ளமா டீடைல்ஸ், அதுக்கு அடுத்தது நீ வந்து இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலோ அல்லது வேற எதனா டிகிரி படிச்சிருந்தாலோ அதற்கான டீடைல்ஸ் கொடுக்கணும். ஸோ அதை தெளிவா பண்ணிக்கோ. ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது கேட்பாங்க, என்ன கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல நீ டென்த் ஸ்டாண்டர்ட் எஸ்எஸ்எல்சில தமிழ் மீடியத்தை ஒன்னு படிச்சேன்னா ஆமா, தமிழ் படிச்சிருந்தனா எஸ், தமிழ் படிக்கலன்னா நோன் கொடுத்துரு. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஒரு கேள்வி, இது வந்து அந்த ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்காக நாக்பூர்ல ஒரு நேஷனல் ஃபயர் சர்வீஸ் காலேஜ் இருக்கு, அதுல நீ எதனா கோர்ஸ் படிச்சு அந்த சர்டிபிகேட் எதனா வாங்கி வச்சிருக்கியா? மேக்ஸிமம் பெரும்பாலானோர் கிட்ட இருக்காது, இருந்தவங்க எஸ் கொடுத்துக்கோ, இல்லாதவங்க எல்லாருமே நோ கொடுத்துக்கோமா. சோ இதை முடிச்சுட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துரு. கண்டினியூ கொடுத்த உடனே உன்னுடைய இத ஜாப் டீடைல்ஸை பத்தி கேட்கும். நீ எங்கன்னா படிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கியா, வேலை செஞ்சுட்டு இருந்தா கவர்மெண்ட்ல வேலை செய்றியா, இல்ல பப்ளிக் செக்டர்ல வேலை செய்றியா, இல்ல பிரைவேட்ல வேலை செய்றியான்னு கேட்கும். சோ வேலை செஞ்சா வேலைக்கான டீடைல்ஸ் கேட்டிருக்கோம், அதை ஃபில் பண்ணணும். இல்ல நான் வேலையே செய்யல சும்மா தான் இருக்கேன்னா நோ கொடுத்துரு. இல்ல நான் வேலை செய்யறேன் பிரைவேட்ல வேலை செய்யறேன், இல்ல பப்ளிக் செக்டர் ஏற்கனவே நான் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய் அப்படின்னா அதை கிளிக் பண்ண அதுக்கான டீடைல்ஸ் கேட்கும், அந்த டீடைல்ஸ் என்ன பண்ணு ஃபில் பண்ணு. அதுக்கு அடுத்தது சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துரு. கண்டினியூ கொடுத்ததுக்கு அப்புறம் திருப்பியும் அடுத்தது ஓபன் ஆகும். இது உன்னுடைய அடிஷனல் டீடைல்ஸ், அதாவது உன் மேல எதனா கிரிமினல் கேசஸ் வந்து என்ன இருக்கு பதிவாயிருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. கிரிமினல் கேஸ் பதிவாயிருந்தா எஸ் கொடு, இல்ல அப்படின்னா இந்த இடத்துல நோன் கொடுத்துரு, கிரிமினல் கேஸ் எதுவுமே இல்ல அப்படின்ற போது. ஓகேவா? சோ இதற்கு அடுத்தது உன்னுடைய போட்டோ கேட்கும். சோ உன்னுடைய போட்டோவை தயவு செஞ்சு இந்த இடத்துல சூஸ் ஃபைல் இருக்குல்ல, இந்த இடத்துல கொடுத்து அப்லோட் கொடுத்துரு. அதுக்கு அடுத்தது உன்னுடைய கையெழுத்து கேட்கும், உன்னுடைய கையெழுத்தையும் கொடுத்துட்டு என்ன பண்ணிடு, அப்லோட் கொடுத்துரு. இதெல்லாம் கொடுத்து முடிச்ச உடனே உன்னுடைய கோட்டா, உன்னுடைய கோட்டா கேட்குமா? இந்த இடத்துல வார்டு, நான் வாரிசு கோட்டால் அப்ளை பண்றேன்னா இந்த இடத்துல எஸ், இல்ல நான் வாரிசு கோட்டால் அப்ளை பண்ணலன்னா நோ. அதே மாதிரி நீங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டால் அப்ளை பண்றீங்களா? ரெண்டு விஷயம் தெளிவா தெரிஞ்சுக்கோ. ஸ்போர்ட்ஸ் கோட்டால் அப்ளை பண்றேன்னா உங்ககிட்ட form one, form two, form three இதுல ஏதாச்சும் ஒரு சர்டிபிகேட் இருக்கணும். அதுலயும் நீங்க போயிட்டு வாங்கிட்டீங்கன்னா அப்ரூவ் பண்ணாத ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்தா அதெல்லாம் செல்லுபடி ஆகாது. தமிழ்நாடு அரசாங்கத்தால் அப்ரூவ் பண்ணப்பட்ட சில இது இருக்கு, அதுல லிஸ்ட் ஆஃப் போர்டு கொடுத்துருக்காங்க, அந்த போர்டால் அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கும். நான் ஒலிம்பிக் அசோசியேஷன்ல இருந்து வாங்கிட்டு சில பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் அப்ரூவ் பண்ண விட மாட்டாங்க. ஓகேவா? அது இருந்துச்சுன்னா அந்த form one, form two, form three இருந்துச்சுன்னா எஸ் கொடு, இல்லைன்னா என்ன பண்ணிடு, நோ கொடுத்துரு. அடுத்தது எக்ஸ் சர்வீஸ் மேன் சர்டிபிகேட் வச்சிருக்கியா? இருந்தா எஸ் கொடு, இல்லைன்னா நோ கொடுத்துரு. அதுக்கு அடுத்தது பிஎஸ்டிஎம் வச்சு நீ அப்ளை பண்ணணும் விரும்புறியா? தமிழ் மீடியம் இருந்தா எஸ் கொடு, இல்லைன்னா நோ கொடு. ஓகேவா? சோ இதெல்லாம் முடிச்சிட்ட உடனே அடுத்தது வரும், அடுத்த காலம் ஓபன் ஆகும், ஸ்பெஷல் மார்க்ஸ். இந்த ஸ்பெஷல் மார்க் எது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா என்சிசிக்கு. என்சிசி வச்சிருந்தா எஸ் கொடு, இல்லைன்னா நோ கொடு. அடுத்தது என்எஸ்எஸ், என்எஸ்எஸ் வச்சிருந்தா எஸ் கொடு, இல்லைன்னா நோ கொடுத்துரு. லாஸ்டா கேக்குறாங்க பாரு, இதுதான் வந்து நான் டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண ஸ்கூல் படிக்கும் போதோ இல்ல காலேஜ் படிக்கும் போதோ அது வச்சிருந்தா கொடு. ஏன்னா இது மார்க்குக்கு கேட்கிற ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட். இது வந்து எதுக்கு கேட்கிற ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட்? ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலை வாங்குறதுக்கு கேட்கறது. மாத்தி கீத்தி பண்ணி வைக்காத. இதுல இருக்கிறதுக்கு வெறும் மார்க் தான் கொடுப்பாங்க. நீங்க ஸ்கூல் லெவல்லையோ இல்ல ஜோனல் லெவல்லையோ இதுல பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு. மேல இருக்கிறது வந்து form one, form two, form three வச்சிருந்தா ஸ்போர்ட்ஸ் கோட்டா அடிப்படையில வேலை வாங்குவீங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோடனே சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துரு. ஸோ அடுத்தது இதெல்லாம் முடிச்சிட்ட உடனே அதுவே லிஸ்ட் அவுட் பண்ணிடும் உங்ககிட்ட என்னென்னலாம் சர்டிபிகேட் இருக்கு அப்படின்னுட்டு. அதை அப்லோட் பண்ண சொல்லி கேட்கும். அதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டு இந்த இடத்துல ப்ரிவியூன்னு இருக்கும் கடைசியா, அதுல நீங்க ப்ரிவியூன்னு கொடுத்தீங்கன்னா நீங்க அப்ளிகேஷன்ல என்னென்னலாம் அப்ளை பண்ணீங்களோ அதெல்லாம் உனக்கு ஷோ பண்ணிடும். அதெல்லாம் முடிச்சிட்ட உடனே ஃபைனல் வெரிஃபிகேஷன், ஃபைனல் சப்மிட் கொடுத்துட்டு கையெழுத்து போட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு எல்லா வேலையும். ஒரு டிக் மார்க் இருக்கும், அதை டிக் மார்க் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஸோ அப்ளிகேஷனுமே சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ளை ஆயிடும். இதுல எதனா உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நாங்க முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்றோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கு அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர். எங்க தரப்புல இருந்து நாங்க கொடுத்த விளக்கங்கள். இதை பார்த்துட்டு பயனுள்ள வகையில் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுங்க. ஒரு எரரும் இல்லாம தப்பும் இல்லாம அப்ளை பண்ணுங்க. ஏன்னா வாழ்க்கைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.